வணக்கம் நண்பர்களே. வீட்டில் கல்லுப்பு வைத்திருக்கின்ற அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. கல்லுப்பினால நமக்கு பலவிதமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். உப்பு திருஷ்டியை கழித்து பல்வேறு விதமான பிரச்சனைகள்ல வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்த ஒரு பொருள். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த உப்பு இயற்கையாகவே நமக்கு கடலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தனித்துவமான பொருள். இந்த ஒரு பொருளை மட்டும் எதனோடமுமே ஒப்பிட முடியாத அளவிற்கு ஒரு தனி விசேஷம் உண்டு. இப்படி உப்புக்கென்று பலபாரான பயனடையக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுல குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்ன என்பதை நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையா வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லோருடைய வீட்லயும் பாத்தீங்கன்னா இரண்டு வகையான உப்புகளை நம்ம வாங்கி வச்சிருப்போம். மேக்சிமம் சில பேருடைய வீட்டுல எப்போதுமே இந்த கல்ல உப்பு தான் இருக்கும். முடிஞ்ச அளவு சமையலுக்கு தூளுப்பு சேர்ப்பதாக இருந்தால் கல்லுப்பை பயன்படுத்தாத அந்த சூழ்நிலை இல்லாத பட்சத்துல தான் இந்த தூள் உப்பானது நம்ம பயன்படுத்தணும். மற்ற எல்லா சமையலுக்குமே பாத்தீங்கன்னா கல்லுப்பை பயன்படுத்துங்கள். கல்லுப்பை பயன்படுத்தும் பொழுது பொதுவாக ஸ்பூன் போன்றவற்றை நம்ம உபயோகிப்பது கிடையாது. கைகளை கொண்டு உப்பை எடுத்து போடுகிறோம். இதனால் அங்கு தரித்திரம் நீங்கி செல்வ மகளின் அருள் கிடைக்கும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதாவது கல்லுப்பை எப்பொழுதுமே பெண்கள் பயன்படுத்தும் பொழுது தங்களுடைய கையால் தான் எடுத்து போடணும் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். அது நமக்கு பணவரவு அதிகரிக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருந்து வருகிறது. இத்தகைய கல்லுப்பை வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவதுதான் சிறப்பு என்பதையும் அனைவரும் அறிந்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கல்லுப்பிற்கு வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றி வைப்பதும் சுபிட்சத்தை நமக்கு கொடுக்கும். குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்க சமையல் கட்டல கல்லுப்பில் வாரம் ஒரு முறை இது போல விளக்கேற்றி வைத்து வழிபட்டு வந்தாலும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அல்லது எதிர்மறையான ஆற்றல்கள் தலை தறிக்க ஓடவும் இது செய்யும். அந்த அளவிற்கு அதீத சக்திகள் கொண்டுள்ள இந்த ஒரு கைப்பிடி உப்பை நீங்க வெளியில் சென்று வீட்டிற்குள் போகுவதற்கு முன்னாடி ஒரு வாளியில போட்டுக்கொள்ளுங்கள். அதுல வெதுவெதுப்பான தண்ணீர் பாதி அளவிற்கு ஊத்தி நிரப்பிக் கொள்ளுங்கள். அதுல ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் உங்க கால்களை வைத்திருந்தால் போதும். பாதங்கள் மற்றும் பாத கட்ட விரல்கள் நகத்தின் வழியாக கெட்ட விஷயங்கள் நமக்குள் நுழைகிறது என்கிறது ஆன்மீகம். அதனால இப்படி நம்ம எங்க வெளியே சென்று வந்தாலும், அதாவது கோவிலை தவிர்த்து நம்ம வேற எங்க வெளியே சென்று வந்தாலும், நெடுந்தூர பயணங்கள் இப்படின்னு எங்கிட்டாவது நம்ம போயிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி உப்பினூல் கால் வைத்து காத்திருந்தால் அது அதன் சக்தியை பொறுக்க முடியாமல் நம் உடலை விட்டு வெளியேறி விடுமாம். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, ஏதாவது எதிர்வினைகள், கண்திருஷ்டிகள் இப்படி எது இருந்தாலுமே நம்ம பாதத்தை ஒரு ஐந்து நிமிடம் இந்த தண்ணீர்ல வைத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டிற்குள் போகும் பொழுது எந்த விதமான எதிர்வினைகளும் நம்மை சூழ்ந்து இருக்காது அப்படிங்கிறது ஒரு கூற்று. இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் வீட்டு வாசலிலேயே சென்று விடுகிறது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
அதே போல இன்னொரு விஷயம், ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை ஒரு டம்ளர்ல போட்டு அதுல முக்கால் பாகம் தண்ணீரை நம்ம ஊற்றி வீட்டின் தென்மேற்கு மூலையில வைக்க வேண்டும். இதை வீட்டில் மட்டுமல்லாமல் வியாபாரம் செய்யும் தளங்கள், தொழில் செய்யும் இடங்கள் எங்கு வேண்டுமானாலும் இதை நீங்க வைக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு வேண்டிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும். செல்வ வளம் உண்டாகும். அங்கிருந்து நமக்கு இதெல்லாம் வருவதற்கு தடையாக இருக்கின்ற அந்த இடத்துல சூழ்ந்திருக்கின்ற அந்த துர்சக்திகளும் அங்க இருக்கின்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜியுமே விலகி நமக்கு ஒரு நேர்முறை ஆற்றலையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. நீங்க குளிக்க போகின்ற அந்த குளியல் ரூம்லையுமே ஒரு பவுல்ல ஒரு கைப்பிடி அளவிற்கு அந்த உப்பை போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம வீட்டுல உள்ள அந்த தரித்திரங்களை போக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. குளிக்க செல்லும் பொழுது சிறிது அளவு அந்த உப்பை எடுத்து குளிக்கும் தண்ணீர்ல கரைத்து பின்னர் குளித்து பாருங்கள். உங்களை பிடித்த அந்த தரித்திரமும் பீடையுமெல்லாம் நீங்கும். இதே போல ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எப்பொழுதும் டைனிங் டேபிள்ல வைத்திருக்க வேண்டும். உணவு சாப்பிடும் இடத்துல இது போல உப்பை வைத்திருந்தால் வறுமையே ஏற்படாதாம். சாப்பாட்டிற்கு நமக்கு ஒரு பஞ்சம் வராது அப்படிங்கிறது ஒரு உண்மை. இப்படி உப்பை நம்ம சமையலறையில, நம்ம பிங்கா ஜாடியில வைத்திருப்பது நல்லது. அதே போல மற்ற இடங்களிலையுமே இந்த உப்பு நிறைந்திருப்பது நமக்கு பலவாறான நெகட்டிவ் எனர்ஜியை பூராமே அதை அப்சர்வ் பண்ணி நமக்கான அந்த நல்ல நேர்மறையான ஆற்றலை வெளியிடும். அந்த அளவிற்கு நமக்கு லட்சுமி கடாசத்தை பெருக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கல்லுப்பு. அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்பொழுதுமே சாப்பிடும் இடம் ஒரே இடமாக இருக்கும். அந்த இடத்தின் அருகில் எப்பொழுதுமே உப்பை வைத்திருப்பாங்க. ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து ஒரு சிகப்பு நிற துணியில இறுக்கமாக கட்டி முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது வீட்டு வாசல்ல தொங்குவிட்டால் துர்ச்சக்திகள் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள நுழையாது. எந்த விதமான பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகளுமே நம்மை அண்டாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த உப்பு மூட்டைய நம்ம தலைவாசல்ல கட்டி தொங்க விடுவது ரொம்பவும் நல்லது. வீட்டில் பிரச்சனை அல்லது ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏதாவது இருந்தாலும் உடனே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து கிழக்கு நோக்கி பாதிக்கப்பட்டவர்களை அமர வைத்து தலையை சுற்றி மூணு முறை திருஷ்டி சுற்றி வெளியில கொண்டு போய் நெருப்புல போட்டு விடுங்க. இதனால் அவர்களுக்கு பிடித்த திருஷ்டிகள் கழியும். ஒரு கைப்பிடி உப்புல இவ்வளவு விஷயங்கள் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது நல்லது. இவையெல்லாம் நம்மையும் மீறி ஒரு சக்தியாக இருந்து நம்மை பாதுகாக்கும். சில நேரங்கள்ல கை தவறி உப்பு கீழே கொட்டுறது என்பது சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனால் உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள் என்பதால் சாஸ்திர ரீதியாக அந்த உப்பை கையாளும் பொழுது எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. உப்புன்னு இல்லை, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் நீங்க கையாளும் பொழுது அதாவது அதற்கென்று ஒரு தன்மை இருக்கும். இதை கீழே சிந்தக்கூடாது. உணவு பொருட்களை முக்கியமா உணவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களையுமே நம்ம கீழே சிந்தக்கூடாது. அதே போல ரொம்ப லேசா இருக்கிறது, கீழே போட்டாலே அது உடையற தன்மையில இருக்கிறது, எல்லாத்தையுமே அஜாக்கிரதையோடு நம்ம கையாளக்கூடாது.
ரொம்ப கவனமா கையாளணும். வெயிட்டா இருந்தாலும் உங்களால முடியலைன்னா அதை விட்டுட்டு அதுக்குன்னு எத்தனை பேர் வந்து அது அந்த வேலையை செய்ய முடியுமோ அதை செய்வது நல்லது. அதனால உப்பை எப்பொழுதுமே கவனமாக கையாள வேண்டும். மகாலட்சுமி அம்சம் புரிந்த உப்பு கைத்தவறி கீழே கொட்டிவிட்டால் அபசகுணம் அப்படின்னும் நம்ம கருதி பயப்பட வேண்டாம். கீழே கொட்டிவிட்ட உப்பை என்ன செய்வது? கஷ்டங்கள் எதுவும் வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்னா, முதலில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்கள் வீட்டில் நடந்துவிட்டால் உடனே பயந்து நடுங்கி என்ன நடந்து விடுமோ என்று எதிர்மறையாக சிந்திக்க கூடாது. உப்பு கொட்டி விட்டதா கொட்டிய உப்பை எல்லாம் கையில் எடுத்து தண்ணியில போட்டு கரைத்து விடுங்கள். கீழே கொட்டிய உப்பை எடுத்து மீண்டும் உப்பு ஜாடியில் போட்டு சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. எவ்வளவு உப்பு கீழே கொட்டினாலும் அந்த உப்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணீர்ல போட்டு அதை முழுவதுமாக கரைத்து விடுவதே மிகவும் நல்லது. தண்ணீர் கலைந்த பின்பு அந்த தண்ணீரை வீட்டில் உள்ள செடியில் கொட்டி விடுங்க. அதன் பின்பு மீண்டும் இந்த கையில உப்பை நம்ம எடுத்து கையாளும் பொழுது திரும்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. திரும்ப திரும்ப அடிக்கடி இப்படி அலட்சியமாக நம்ம இப்படி உப்பை எடுத்து கீழே சிந்தக்கூடாது. சமைக்கும் போது எப்பொழுது உப்பை எடுத்தாலும் கூட அங்கேயும் இங்கேயும் சிதறும்படி செய்யக்கூடாது. பொறுப்பு என்பது பெண்களுக்கு கட்டாயம் இருக்கும். அந்த பொறுப்பை இந்த உப்பை கையாளும் போது கட்டாயம் காண்பிக்க வேண்டும். உப்பை நிறைய கீழே கொட்டினீங்க, மனசு ரொம்பவும் கஷ்டமா இருக்கு, பண கஷ்டம் வந்து விடுமோ என்ற பயம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல குலதெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் எப்பொழுதும் போல விளக்கேற்றி வைத்துவிட்டு இப்படி தெரியாமல் என்னுடைய கைதவறி உப்பு கொட்டிவிட்டது, இதன் மூலம் மனக்கசப்பு தரும் எந்த சம்பவங்களும் எங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடாது என்று ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வையுங்கள். இதை சிறிய முடிச்சு கட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முடிச்ச உங்க வீட்டின் வாயு மூலை என்று சொல்லப்படும். வடமேற்கு மூலையில ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த உப்பு வடமேற்கு மூலையிலே இருக்கட்டும். ஏதோ ஒரு கெட்ட சம்பவம் நம்முடைய வீட்டுல நடப்பதாக இருந்தால் இந்த பிரார்த்தனை அதை சரி செய்யும் அப்படிங்கிறது தான். அதனால ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னா குலதெய்வத்தை வேண்டி இந்த மாதிரி செய்து பாருங்க. உங்களுக்கு வரவிருக்கின்ற அந்த கஷ்டமானது போய்விடும் அப்படிங்கிறது தான். பாற்கடலில் வீட்டிற்கும் மகாலட்சுமி கடல் முழுவதும் வியாபரித்திருப்பது உப்பின் பிரதிபலிப்பாக காணப்படுகிறது. இத்தகைய கல்லுப்பை எப்பொழுதும் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். முந்தைய காலங்கள் எல்லாம் கல்லுப்புவை அதிகமாக பயன்படுத்தி வந்தனர். ஆனால் இக்காலத்தில் கல்லுப்பு பயன்பாடு குறைந்து தூளுப்பு அதிகரித்து விட்டது. தூளுப்பை காட்டிலும் கல்லுப்பே ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. அதனால இது குபேர அருளையும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்று தருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதனால ஆன்மீகத்துல குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கல்லுப்பை பற்றின பல்வேறு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். அதனால அனைவருடைய வீட்டிலையும் ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த கல்லுப்பு இப்ப இல்லைனாலும் வாங்கி நல்லா நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் மிகவும் நல்லது. ஒவ்வொரு இடத்துலையுமே நான் முன்பே கூறினது போல ஹால்ல, பாத்ரூம்ல, தலைவாசல்ல, இப்படியான பகுதிகளில் கல்லுப்பை நம்ம வைத்திருப்பது அங்க உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை பூராமே அது நீக்கி நல்லா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பல விஷயங்கள் கல்லுப்புல இன்றைக்கு நம்ம தெரிந்து கொண்டோம். இது எல்லாருமே தங்களுடைய வீட்டில பின்பற்றி பயன்பெறுங்கள் அப்படிங்கிற கருத்தோடு இந்த பதிவினையும் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் இது போல பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.